சென்னை அண்ணா அறிவாலயத்தில் விருப்ப மனு தாக்கல் செய்தார் திமுக எம்.பி. கனிமொழி. கடந்த 2019 தேர்தலில் தூத்துக்குடியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கனிமொழி மீண்டும் தூத்துக்குடியில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்தார். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் விவரிக்க கேட்போம். கள விவரங்கள் என்ன ரமேஷ், விவரிங்க.
வணக்கம். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் போட்டியிட விருப்பம் தெரிவித்து தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கனிமொழி எம்பி அண்ணா அறிவாலயத்தில் விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறார். திமுகவை பொறுத்தவரைக்கும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கும் அனைவரும் மார்ச் 1ஆம் தேதி முதல் விருப்ப மனு தாக்கல் செய்யலாம் என்று அறிவித்திருந்தது. அதன்படி இப்போது வரை 400க்கும் மேற்பட்டோர் அண்ணா அறிவாலயத்தில் விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் தற்போது தூத்துக்குடி எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து விருப்ப மனு என்பதை அண்ணா அறிவாலயத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். ஏற்கனவே கனிமொழி தூத்துக்குடியில் மீண்டும் போட்டியிட வேண்டும் என்று அவரது பெயரிலேயே 80க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கும் நிலையில் இன்றைய தினம் கனிமொழி மீண்டும் விருப்ப மனு தாக்கல் செய்திருக்கிறார். இதன் மூலம் மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி போட்டியிடுவது உறுதியாகிவிட்டது என்று திமுக நிர்வாகிகள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் 2007ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை மாநிலங்களவை எம்பியாக இருந்த கனிமொழி முதல் முறையாக மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட தொகுதி என்பது தூத்துக்குடி தொகுதிதான். இப்போது மீண்டும் இரண்டாவது முறையாக தூத்துக்குடியில் போட்டியிட கனிமொழி விருப்பம் தெரிவித்திருக்கிறார் என்பதும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.